Praise the Lord. மூன்று நிமிடம் மூன்று வசன பகுதிக்கு இந்த நாளிலும் உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்க இருக்கிற தலைப்பு, எத்தனையோ இருள் சூழ்ந்த நிலையில் இருக்கிற மனிதர்களை மீட்கும்படியாக தேவன் மூன்று வசனங்கள் மூலமாக இந்த நாளிலே நமக்கு கொடுப்பதை நாம் விசுவாசித்து நன்மையான காரியங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் செய்வாராக. எடுத்துக்கொள்ளலாம். முதலாவது வசனமாக நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். பாருங்க, நாம நம்முடைய சுயத்தை வெளிப்படுத்தும் பொழுது, அவரை நினைக்காத போது நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் தடைப்பட்டு போகிறது. அதுக்கு முன்னாடி வசனம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோட கர்த்தர் பேரில் நம்பிக்கையாக இருக்கணும்னு சொல்லியிருக்கு. அப்போது நாம் எதன் பேரில் நம்பிக்கை இருக்கிறோம்? மனுஷர் பேரில் நம்பது நம்பிக்கையாக இருக்கிறோமா, அல்லது கர்த்தர் பேரில் நம்பிக்கையாக இருக்கிறோமா என்பது மிக மிக அவசியம். இந்த வசனம் சொல்லுகிறபடி, நீ போகிற இடமெல்லாம் உன் வழிகள் எல்லாம் கர்த்தரை நினைத்து கொள்ளும் பொழுது உங்களுடைய பாதைகள் என்ன பண்ணப்படுமா? செவ்வைப்படுத்தப்படும். இதை நாம் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம சுயத்தை வெளிப்படுத்தாதபடிக்கு கர்த்தருடைய சுய சுயத்தையும் கர்த்தருடைய கிருபையும் கர்த்தருடைய சித்தத்தையும் வெளிப்படுத்தும்படியான ஒரு ஆசீர்வாதமான பிள்ளைகளை இந்த உலகத்துக்கு நாம் திகழ வேண்டும். நாம் நெக்ஸ்ட்டு அடுத்த வசன பகுதிக்காக நாம் கடந்து செல்லலாம். மார்க்கு பத்து இருபத்தி ஏழு. இயேசு அவர்களை பார்த்து சொல்கிறார், தேவனால் எல்லாம் கூடும் என்றார். அதாவது தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. நாம் தேவனை விசுவாசித்தால் அவர் எல்லாவற்றையும் நமக்கு வாய்க்க பண்ண அவர் வல்லவராக இருக்கிறார். வானத்தையும் பூமியும் உண்டாக்குன கர்த்தரிலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று நாம் சங்கீத புஸ்தகத்திலே வாசிக்கிறது போல, அந்த இருதயத்தின் ஆழத்தில் இந்த விசுவாசம் நமக்குள்ள நிலைத்திருக்கும் பொழுது தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்ற வசனத்தின்படி நாம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்கிறார். அதன்படி பலப்பட நம் இருதயத்தை விசுவாசத்தின் நிமித்தமாக ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். மூன்றாவது வசன பகுதிக்கு நாம் கடந்து செல்லலாம். அது பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பாருங்க, எல்லாவற்றையும் செய்வதற்கு கர்த்தர் நம்ம கூட இருந்தால் நமக்கு பலன் கிடைக்குமா? சோர்வான நேரத்துலையும் சரி, சந்தோஷமான நேரத்துலையும் சரி, நம்முடைய சுயத்தின்படி நடக்கும்போது நமக்கு பலன் குன்றி போகிறது. மாறாக கர்த்தருடைய பலனை நம்பும்போது, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தையும் அவருடைய கிருபையை நம்பும்போது, அவருடைய சித்தத்தை நம்பும்போது நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்கோம். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. ஆமேன்.